அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ப்ரமோஷன் கொடுத்த மாணவர்களுக்கு நம்ம மொபைல் நம்பர் VERIFICATION பண்ணாமல் TERMINAL CLASS கொடுத்து க்ளோஸ் பண்ணிகிட்ருப்போம். அந்த மாதிரி TERMINAL CLASS கொடுத்துட்டு மாணவர்களுக்கு மொபைல் நம்பர் வெரிஃபை பண்ணுறதுக்காக புதிய ஆப்ஷன் எனேபிள் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை எப்படி வந்து நம்ம வெரிஃபை பண்ணலாம் அப்படின்றத இப்போது பார்க்கலாம். ரெக்கமெண்ட் ப்ரௌசர் கூகுள் குரோம் எடுத்துக்கோங்க. இதில் உங்கள் பள்ளியினுடைய யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. இதில் இந்த ஐக்கானில் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டூடெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, இந்த ஸ்டூடெண்ட்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். இந்த ஸ்டூடெண்ட்டில் ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்த மாதிரி லைனாக வருது இல்லைங்களா, இதில் ஒரு ஆரோ கீ மாதிரி இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இது சரிங்களா? ரைட். அடுத்தது பார்த்தீங்கன்னா AY அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அசஸ்மெண்ட், அதாவது அகாடமிக் இயர் 2023-24 ஸ்டூடெண்ட்டோட லிஸ்ட், இதை என்ன பண்ணுங்கள், கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே நம்ம அனைத்து வகுப்பு மாணவர்களும் வருவாங்க. சப்போஸ் இதை வந்து நம்ம TERMINAL CLASS கொடுத்த மாணவர்களுக்கு நம்ம வெரிஃபை பண்ண முடியாது இல்லையா? அப்போ என்ன பண்ணுங்கள், போன வருஷம் அதாவது 8ஆம் வகுப்பு மாணவர்கள் 5ஆம் வகுப்பு மாணவர்களை செலக்ட் பண்ணுங்க. இப்போ 8ஆம் வகுப்பு மாணவர்கள்னால் இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு போன வருஷம் 8ஆம் வகுப்பு படித்தாங்க. படிச்சுட்டு அவங்க இந்த ஸ்கூல் விட்டு வெளியே போயிட்டாங்க. ஸோ இவங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வெரிஃபை பண்ணுறது சேஞ்ச் பண்ணுறக்கூடிய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அனைத்து மாணவர்களுக்கும் நம்ம என்ன பண்ணலாம், டேட்டா வேலிடேஷன், அதாவது மொபைல் நம்பர் VERIFICATION கொடுத்து அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்கிற இந்த ஆப்ஷன்ஸை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். இங்கே ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டுன்னு இருக்கும், இதுக்கு முன்னாடி டேட் ஆஃப் பர்த் மட்டும் தான் இருக்கும். இதுக்கப்புறம் நமக்கு தேவையான ஆப்ஷன் வேணும் பொழுது இந்த ஐக்கானை கிளிக் பண்ணணும். இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, ஒரு அந்த ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தது கொடுத்துருக்காங்களா? ரைட். இப்போ 2023 2024 ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டில் போயிட்டு உங்கள் பள்ளியினுடைய கடைசி வகுப்பு ப்ரமோஷன் கொடுத்து போன பசங்களுக்கு வெரிஃபை பண்ணுறதுக்கான வழிமுறைகள். ஓகேங்களா? ரைட். இதில் வேறு எந்த ஆப்ஷனும் கொடுக்கல, வெறுமனே மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க, வெரிஃபை கொடுத்துருக்காங்க. இதில் சேம் ரிலேஷன் தான் எல்லாமே. உங்களுக்கு நம்பர் வேணும்னா இந்த நம்பரை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு ரிலேஷன் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு சென்ட் OTP கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு OTP போகும். அந்த OTP எடுத்து என்ட்ரி பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரைட். இந்த வழிமுறைகள் தங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும். ஸோ இதை இந்த ப்ரமோஷன் கொடுத்து TERMINAL CLASS போன மாணவர்களுக்கு எவ்வாறு இந்த மொபைல் நம்பர் VERIFICATION பண்ணுறது, அதுக்கான ஆப்ஷன்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கணும். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு இணைந்திருங்கள். Ira Gopinath YouTube channel. நன்றி.